இப்ப புதுசு புதுசாக இப்ப எல்லாம் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் சொல்லுகின்ற போது அவன் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். பொறுப்பு இல்லாமல் பணியாற்றினால் இந்த சிஸ்டமே கிளாப்ஸ் ஆகும். பொறுப்பில் இருக்கின்றவர் பொறுப்பாக பணியாற்றினால்தான் இந்த சிஸ்டம் நாம் அப்டேட் ஆகும். நம்முடைய கட்சிக்கு தான் ஒவ்வொரு பூத்துக்கும் ஆள் இருக்கின்றார்கள். ஒரு பூத்துல கிட்டத்தட்ட 700 ஓட்டு 1000 ஓட்டு என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றார்கள். ஆக அடுத்த மாசம் போய் அம்மா தாயே காய காலை உனக்கு இப்பயே நம்முடைய பணியை செய்யும் போது நமக்கு கேட்டா நம்ம ஓட்டு போடுறதுக்கு நம்ம பார்க்கணும். இப்ப புதுசு புதுசாக இப்ப எல்லாம் நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் சொல்லுகின்ற போது அவன் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம ஓட்டா வாக்காளரே நிரந்தர முதலமைச்சராக நம்முடைய முதல்வருக்கு நாம் வாக்காளர் பட்டியலை சரிப்படுத்துவோம். நமக்கு கிட்டத்தட்ட 62,000 பூத்தில் நமக்கு ஆட்கள் இருக்கின்றார்கள். 62,000 பூத்தில் பிடிஏக்கள் இருக்கிறார்கள். பிஎல்ஓ வந்து அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர்கள் அதிகாரிகள். ஆமா, நாம் வந்து கட்சியால் நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் நம்முடைய பிடிஏக்கள். பிஎல் இப்ப அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட பிஎல்ஓவுக்கு அவ்வளவு விஷயம் தெரியாது. நம்முடைய பிடிஏ விஷயம் தெரியும். இதே ஓட்டியல எப்படி சேர்த்தாலும் அதே போல இப்ப பணி ஆற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாம் உதவி கிட்ட வந்து உதவி செய்யும் போது அது வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. அடுத்த மாசம் 4ஆம் தேதிக்குள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுத்தால்தான் நாம் வாக்காளர் பட்டியல் இருக்க. அடுத்த மாதம் 4ஆம் தேதிக்கு மேல தேர்தல் கமிஷன் தன்னுடைய ஆப்பை மூடி விடுவார்கள், தன்னுடைய சிஸ்டத்தை மூடி விடுவார்கள். அதற்கு பிறகு வேலை கிடையாது, அதற்கு பிறகு ஓட்டு சேர்க்க முடியாது. ஆக இப்ப தேர்தல் கமிஷன் அரசாங்கம் தேர்தல் ஏன் இப்ப என்ன பிரச்சனை? காலம் கிடையாது. நம்முடைய கட்சிக்கு தான் ஒவ்வொரு பூத்துக்கும் ஆள் இருக்கின்றார்கள். ஒரு பூத்துல கிட்டத்தட்ட 700 ஓட்டு 1000 ஓட்டு என்கின்ற அடிப்படையில் இருக்கின்றார்கள். ஒரு பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு பூத்திலே பதிவேற்றம் செய்ய ஒரு நாளைக்கு 50 பேர் 100 பேர் தான் பதிவேற்றம் செய்ய முடியும். இன்னும் 10 நாட்களுக்கு 10 நாட்கள் 15 நாட்கள் செய்யும்போது 1000 பேரை பதிவேற்றம் செய்வது சாதாரணம் இல்லை. அதுதான் இப்ப அது நமக்கு நேரமும் கிடையாது. இப்ப நம்முடைய மாநிலம் வடகிழக்கு பருவமழை காலம். இந்த காலத்தில் இந்த தேர்தல் அதிகமாக ஆமாம், கலெக்டரும் தெரியல, சிஓக்கும் தெரியல, ஆர்டிஓக்கும் தெரியல, யாருக்கும் தெரியாது, எப்படி செய்யணும் என்று தெரியாது. எப்படி ஓட்டிஎல் நம்ம எப்படி உறுப்பினர் சேர்க்கும்போது எப்படி தடமாறணுமோ அதே போலதான் தேர்தல் மாவட்ட நிர்வாகம் தடுமாறுகிறார்கள். அப்ளிகேஷன் கொடுக்க சொன்னாங்க, கொடுத்தாங்க. அப்ளிகேஷன் வாங்க சொன்னாங்க, வாங்குறாங்க. அதான் எந்தெந்த காலகட்டத்தை எந்தெந்த இருக்கு, எந்தெந்த கேட்டகரி எவன் வந்து எப்படி வெட்டிங் பண்ணணும் என்ற நிலைமை இப்பதான் ஒன்று ஒன்றா ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக இப்போ தப்பு இப்போ விட்டு தெரியுமா தெரியுமா இப்போ அப்ளிகேஷன் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டா 6ஆம் தேதிக்கு மேலே அவங்க 5 4ஆம் தேதிக்கு மேலே வரைவு வாக்காளர் பட்டியல் விட்ட பிறகு அதற்கு பிறகு என்னென்ன ஆவணம் வேண்டும் என்று அவங்களுக்கு கொடுப்ப கேட்பார்கள். அப்போ நம்ம கொடுக்கின்ற ஆவணத்தை நாம் உடனடியாக நாம் அதுக்கு பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அது அடுத்த கட்டம். ஆக இதையெல்லாம் கூடியிருந்து நம்முடைய தோழர்கள் பணியாற்ற வேண்டும். அதில் பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பாக பணியாற்ற வேண்டும். பொறுப்பில்லாமல் பணியாற்றினால் இந்த சிஸ்டமே கிளாப்ஸ் ஆகிடும். பொறுப்பில் இருக்கின்றவர்கள் பொறுப்பாக பணியாற்றினால்தான் இந்த சிஸ்டம் நாம் அப்டேட் ஆகும். அதனால் எச்சரிக்கை நான் சொல்லுகின்றேன், அலட்சியம் வேண்டாம். ஒவ்வொரு தோழர்களும் தான் தான் ஒரு வேட்பாளர் என்ற உணர்வுடன் பணியாற்றினால்தான் வாக்காளர் பட்டியல் நம்முடைய பெயர் நிலைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.